அன்பார்ந்த மேசராசி நேயர்களே, துணிச்சலின் மறு உருவமான நீங்கள் எதையும் சாதிக்கிற வல்லமை படைச்சவங்கன்னு எங்களுக்கு நல்லா தெரியுங்க. இந்த மே மாதம் உங்கள் வேகத்துக்கு இன்னும் கொஞ்சம் பூஸ்ட் கொடுக்க போகுது. புது வாய்ப்புகளும் சவால்களும் உங்களை தேடி வரலாம். வாங்க, இந்த மே மாதம் மேசராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்கள் இருக்கும்னு கொஞ்சம் டீப்பாக பார்க்கலாம் வாங்க. அன்பார்ந்த மேசராசிக்காரர்களுக்கு எனது இனிய வணக்கங்கள். மே மாதம் 2025 உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. பொதுவாக இந்த மாதம் உங்களுக்கு புது தெம்பையும் உற்சாகத்தையும் கொடுக்க போகுதுன்னு சொல்லலாம். நீங்கள் எதையும் துணிச்சலாக எதிர்கொள்வீங்க. மாதத்தோட முதல் பகுதியில் சூரியன் உங்கள் ராசிக்கு முதல் வீட்டிலே இருக்கிறதுனால உங்கள் தன்னம்பிக்கையும் அதிகரிக்குங்க. ஆனால் அதே சமயம் கொஞ்சம் பிடிவாதமாகவும் இருக்க வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. நான்காவது வீட்டில் செவ்வாய் இருக்கிறதுனால வீட்டில் சில சின்ன சின்ன பிரச்சனைகளும் வரலாம். அதனால் பொறுமையாக கையாளுங்க. புதன் கிரகம் சாதகமான இடத்துல இருக்கிறதுனால தகவல் தொடர்பு நல்லாவே இருக்கும். முக்கியமான முடிவுகள் எடுக்கலாம். குரு பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாவது வீட்டில் இருக்கிறதுனால பணவரவும் நல்லாவே இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் நிலவும். இது உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றமான மாதமாக இருக்க போகுதுங்க. பொதுவாக மே மாதம் மேசராசிக்காரர்களுக்கு ஒரு சிறப்பான மாதமாக இருக்க போகுது. இந்த மாதத்தை எப்படி சிறப்பாக்குறதுன்னு தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. மேச ராசியில் கல்வி மற்றும் மாணவர்கள் எப்படி இருப்பார்கள் என்பதை பற்றி பார்ப்போம். இந்த மாதம் மாணவர்கள் நல்லா படிக்கணும்னு ஆர்வம் காட்டுவாங்க. அதற்கான முயற்சிகளையும் எடுப்பாங்க. புது விஷயங்களை கற்றுக்கிறதுல உங்களுக்கு ஆர்வம் அதிகமாக இருக்குங்க. உங்கள் டீச்சர்ஸ் உங்களுக்கு நல்லாவே சப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்க சொல்லுறதை கேளுங்க. தேர்வுக்கு தயாராகிறதுக்கு நல்லா படிக்க வேண்டும். வெற்றி நிச்சயம் உண்டாகும். உங்கள் நண்பர்களோட சேர்ந்து படிக்கிறதுல உங்களுக்கு இன்னும் நல்லா புரியுங்க. விளையாட்டுலேயும் ஆர்வம் காட்டுவீங்க. ஆனால் படிப்பையும் மறக்காதீங்க. உங்களுடைய ஞாபக சக்தி இந்த மாதம் நல்லாவே இருக்குங்க. படித்தது நல்லாவே ஞாபகம் இருக்குங்க. பொதுவாக கல்வி விஷயத்தில் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. அன்பார்ந்த மேசராசிக்காரர்களின் காதல் வாழ்க்கை மற்றும் குடும்ப உறவுகள் மே மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. உங்கள் துணையோடு ரொம்ப அன்பாக இருப்பீங்க. ஒருத்தருக்கு ஒருவர் நல்லா புரிஞ்சுக்குவீங்க. குடும்பத்தில் சந்தோஷமான சூழ்நிலை நிலவு போகுதுங்க. எல்லாரும் ஒன்றா சேர்ந்து நேரம் செலவழிப்பீங்க. குரு உங்க ராசிக்கு இரண்டாவது வீட்டில் இருக்கிறதுனால குடும்பத்தில் ஒரு நல்லிணக்கம் இருக்கும். நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சரியாக வெளிப்படுத்துறதுனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்கலாம். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கவும் வாய்ப்பு இருக்குங்க. எல்லாரும் சந்தோஷமாக கொண்டாடுவீங்க. உங்களுடைய கோபத்தை கொஞ்சம் கட்டுப்படுத்துங்க. அது உறவுகளுக்கு மிகவும் நல்லது. உங்கள் குடும்பத்தோட ஒரு சின்ன சுற்றுலா போகிறது மனதிற்கு ரொம்பவும் சந்தோஷத்தை கொடுக்குங்க. பொதுவாக மே மாதம் உங்கள் குடும்ப வாழ்க்கை மட்டும் ரொம்பவே நல்லா இருக்கும். உங்கள் உறவுகள் மேலும் வலுப்பெற எங்கள் வாழ்த்துக்கள்.
மேச ராசியில் வேலை மற்றும் தொழில் முன்னேற்றங்கள் எப்படி இருக்க போகிறதுன்னு பார்ப்போம் வாருங்கள். இந்த மே மாதம் உங்கள் வேலையில் நீங்கள் ரொம்பவும் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. எல்லா வேலைகளையும் அதிவேகமாக செய்து முடிப்பீங்க. புதிதாக ஏதாவது முயற்சி பண்ணணும்னு நினச்சா கூட இது ஒரு நல்ல நேரமாகும் உங்களுக்கு. உங்கள் முயற்சிகளுக்கு கூடிய சீக்கிரம் நல்ல பலன் கிடைக்க போகுதுங்க. உங்கள் கூட வேலை செய்கிறவங்களும் உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. அதனால் அவங்க உதவியை நாட வேண்டும். தொழில் பண்ணுறவங்க கூட புது முதலீடுகள் பற்றி யோசிக்கலாம். ஆனால் அதிலும் கொஞ்சம் கவனம் தேவைப்படுகிறது. புதன் சாதகமாக இருக்கிறதுனால உங்கள் கம்யூனிகேஷன் ஸ்கில் ரொம்பவே நல்லா இருக்கும். அது உங்களுக்கு உதவ கூட வாய்ப்பு இருக்குங்க. மேலதிகாரிகளோட நல்லுறவு வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்க கூட வாய்ப்பு இருக்குது. நீங்கள் புதிதாக ஏதாவது கற்றுக்கணும்னு நினச்சா கூட இந்த மே மாதம் உங்களுக்கு நல்ல மாதமாக இருக்கும். அது உங்கள் கரியருக்கும் உதவ கூட வாய்ப்பு இருக்குங்க. பொதுவாக வேலை மற்றும் தொழிலில் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். தொடர்ந்து முயற்சி பண்ணுங்க, வெற்றி நிச்சயம் உண்டு.
பண விஷயத்தில் மே மாதம் மேசராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கலாமா? வாங்க பார்க்கலாம். இந்த மாதம் உங்களுக்கு பண வரவு ரொம்பவே நல்லா இருக்க போகுதுங்க. எதிர்பார்த்த பணம் உங்களை தேடி வரப்போகுது பாருங்க. குரு உங்கள் ராசியில் இரண்டாவது வீட்டில் இருக்கிறதுனால பண விஷயத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காதுங்க. நீங்கள் சேமிக்கிற பழக்கத்தை அதிகப்படுத்துறது ரொம்பவும் நல்லதுங்க. ஏனென்றால் எதிர்காலத்துக்கு உங்களுக்கு ரொம்பவே நல்லா உதவும். வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குவீங்க. அதுலேயும் கொஞ்சம் செலவு அதிகமாக இருக்குங்க. புத்திசாலித்தனமான முதலீடு பண்ணுறது பற்றி யோசிங்க. ஆனால் அதை நல்லா தீர விசாரித்து பண்ண வேண்டும். திடீரென சில நல்ல வாய்ப்புகள் வந்து பணம் சம்பாதிக்கவும் முடியுங்க உங்களால். பொதுவாக பணவரவு இந்த மாதம் ரொம்பவே நல்லா இருக்க போகுதுங்க. உங்களுடைய பொருளாதார நிலைமை ரொம்ப சிறப்பாக அமையும். சந்தோஷமாக இருங்க. மேச ராசியில் ஆரோக்கிய நிலை பற்றி பார்ப்போம். உங்கள் உடல் ஆரோக்கியம் மே மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்க ஆர்வமாக இருக்கீங்களா? வாங்க பார்க்கலாம். பொதுவாக இந்த மாதம் உங்கள் ஆரோக்கியம் ரொம்பவே நல்லா இருக்க போகுதுங்க. எந்த ஒரு பெரிய பிரச்சனையும் இருக்காது. நீங்கள் ரொம்பவே சுறுசுறுப்பாகவும் இருப்பீங்க. எல்லா வேலைகளையும் அதிவேகமாக செய்து முடிப்பீங்க. தினமும் உடற்பயிற்சி செய்கிறது ரொம்பவும் உடம்புக்கு நல்லது. அது உங்களை இன்னும் எனர்ஜியாக வச்சுக்கும். சத்தான உணவுகளை சாப்பிடுங்க. நேரத்துக்கு தூங்குங்க. இது உங்கள் உடம்புக்கு ரொம்பவும் முக்கியமாகும். மன அழுத்தத்தை குறைக்க யோகா, மெடிடேஷன் பண்ணுங்க. அது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. வெளியில் போகும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. சின்ன சின்ன காயங்கள் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குங்க. உங்கள் உடல் சொல்கிறதை கேளுங்க. ஏதாவது பிரச்சனைனா உடனே டாக்டரை போய் பாருங்க. பொதுவாக இந்த மாதம் உங்கள் ஆரோக்கியம் ரொம்பவே நல்லா இருக்க போகுதுங்க. ஆனாலும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் எப்பவும் ஆரோக்கியமாக இருக்கணும்னு நாங்கள் வாழ்த்துகிறோம்.
மே மாதம் மேசராசிக்காரர்களுக்கு எதெல்லாம் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், எதையெல்லாம் தவிர்க்க வேண்டும் என்பதை பற்றி பார்க்கலாம் வாருங்கள். உங்களுடைய தன்னம்பிக்கையே உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தேடி தருங்க. புது முயற்சிகள் பண்ணுறது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதிகமாக கோபப்படுறதை தவிர்த்தால் மிகவும் நல்லது. பிடிவாதமாக இருக்கிற சில விஷயங்களில் பிரச்சனையை தான் உண்டாக்கும். உங்களுடைய உழைப்பு உங்களுக்கு நல்ல பலன்களை தருங்க. மற்றவர்களுக்கு உதவி பண்ணுறதுனால உங்களுக்கு மன நிம்மதி அதிகமாக கிடைக்கும். அதுவும் ஒரு விதமான அதிர்ஷ்டம்தான். பொதுவாக இந்த மாதம் நீங்கள் சுறுசுறுப்பாக இருக்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க.
எல்லா விஷயத்திலையும் பாசிட்டிவாக நினைங்க, நல்லதே நடக்கும். நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். மேசராசிக்காரங்கள் எதிலெல்லாம் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி பார்ப்போம் வாருங்க. உங்களுடைய கோபத்தை கொஞ்சம் கட்டுப்படுத்த வேண்டும். அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது. யாரையும் முழுசாக நம்பி ஏமாறாதீங்க. எல்லாரையும் கொஞ்சம் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். பேசும்போது வார்த்தைகளை கவனமாக பயன்படுத்துங்க. யாரையும் காயப்படுத்திடக்கூடாது. முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதுக்கு முன்னாடி நல்லா யோசித்து செயல்பட வேண்டும். வாகனத்தில் போகும்போது ரொம்பவே கவனமாக இருங்க. விபத்துக்கள் நடக்கக்கூட வாய்ப்பு இருக்குங்க. உங்கள் பிடிவாத குணத்தை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. விட்டு கொடுத்து போகிறது மிகவும் நல்லது. வீட்டில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் பொறுமையாக கையாளுங்க. பொதுவாக மே மாதத்தில் கவனமாக இருக்க வேண்டும். பாதுகாப்பாக இருங்க, சந்தோஷமாக இருங்க.
மேச ராசிக்கான பரிகாரங்களை பற்றி பார்ப்போம். செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை வழிபடுங்க. சிவப்பு நிற மலர்கள் சாற்றி பிரார்த்தனை பண்ணுங்க. ஏழை எளியவர்களுக்கு உணவு தானம் செய்கிறது உங்களுக்கு ரொம்பவும் நல்ல பலன்களை கொடுக்குங்க. மேசராசி நேயர்களே, மே மாதம் மேசராசிக்காரர்களுக்கு ஒரு உற்சாகமான மாதமாக இருக்க போகுதுங்க. உங்களுடைய முயற்சிகளுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும்.
நன்றி. மேலும் வீடியோக்களுக்கு எங்கள் இறையருள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களின் ஜோதிட பயணத்தில் இணைந்திருங்கள்.